முடியுமா? இன்றைக்கு தமிழ் சமூகம், இந்திய சமூகம் ஒரு மாயை தோற்றத்தில் சிக்கி சுத்திட்டு இருக்கு. வட இந்தியாவில் இன்னைக்கு கோமணத்தில் தான் சுத்துவான். நீங்கள் யாருக்காவது வாய்ப்பு கிடைச்சா நீங்கள் குஜராத்துக்கு போங்க, வேற எங்கேயுமே போவீங்க. அங்கே உங்களை போனோன்னு இதே மாதிரி ஏமாற்றுவான். அகமதாபாத், காந்தி நகர், அது இதெல்லாம் சொல்லுவான். இதெல்லாம் நீங்கள் பார்க்கவே செய்யாங்க. ஐயோ ஆளை விட்டு ஊரை காட்டுன்னு சொல்லுங்க. அங்கே போய் ஊரை பாருங்க. ஊரை பார்த்தா இந்த கோமணக்காரனுக்கு லட்சணம் நமக்கு தெரியும். நான் நேற்றைக்கு ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசினேன். அப்போ மக்கள்லாம் கே நான் சொன்னேன், உங்கள் ஊர் புரோட்டா கடையில், உங்கள் ஊரில் கோழி கடையில் யார்டா நிற்க வட இந்தியாக்காரன்? நான் இந்திய படித்து எங்கே போய் வேலைக்கு போகு? அங்கே இங்கே புரோட்டா கடையில் எனக்கு வேலைக்கு ஆள் இல்லை, நான் எங்கேருந்து பிடிச்சிட்டு வரேன்? இந்த ஹிந்தி வேலை பிடிச்சிட்டு வரேன். பாவம் அவன், அவனுக்கு மொழியும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. அவன் இங்கே போட்டு அவன் இப்போ தமிழ் படித்தா அவனுக்கு பிரயோஜனம் தான், பிழைச்சிக்கலாம், ஏதோ ஒரு வேலையை அதுக்கு கிடைக்கும். நான் படிச்சவங்க என்னடா வேலை கிடைக்கும்? எவ்வளோ முட்டா பயலோட இருப்பான்னு.
The people of this country should think that the power of this B J P is only winning elections and mainly in the heartland states of Hindi and what we generally call as the Gomutra states. The people of this country should think that the power of this B J P is only winning elections and mainly in the heartland states of Hindi and what we generally call as the Gomutra states. The people of this country should think that the power of this B J P is only winning elections and mainly in the heartland states of Hindi and what we generally call as the Gomutra
படிக்கிறவன் தான் பீகார்ல ஹிந்தி மட்டும் படிக்கிறவன் இங்க வந்து தமிழை கத்துக்கிட்டு இன்னைக்கு நம்ம வீடு கட்டி தரான், சாலையை பெருக்கிறான், கக்கூஸ் கழுவுறான். இதுதாங்க ஹிந்தி படிச்சா நிலைமை. படிக்கிறவன் தான் பீகார்ல ஹிந்தி மட்டும் படிக்கிறவன் இங்க வந்து தமிழை கத்துக்கிட்டு இன்னைக்கு நம்ம வீடு கட்டி தரான், சாலையை பெருக்கிறான், கக்கூஸ் கழுவுறான். இதுதாங்க ஹிந்தி படிச்சா நிலைமை. படிக்கிறவன் தான் பீகார்ல ஹிந்தி மட்டும் படிக்கிறவன் இங்க வந்து தமிழை கத்துக்கிட்டு இன்னைக்கு நம்ம வீடு கட்டி தரான், சாலையை பெருக்கிறான், கக்கூஸ் கழுவுறான். இதுதாங்க ஹிந்தி படிச்சா நிலைமை.